ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் சாரதி வயலில் உள்ள பசுந்தழைகள் அறுவடை செய்யப்பட்டு 07.02.2024 கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் 150 பசுந்தழை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் சரேன் நாயுடு அவர்களின் பிறந்த நாளுக்காக வழங்கப்பட்டது. வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி மற்றும் குடும்பத்தினர்கள். பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசேன் 9944581093. நன்றி, வணக்கம்.
செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகியே அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி. வாழி என்று உன் சபைக்கு வாழ்த்து கூறி அருணகிரியும் மொழிகுவேன் புகழ் மாலையை. மக்கள் ஞானி மகாஞானி ஞானலோகம் மெச்சும் ஞானி ஞானிகள் கூட்டம் அன்பால் கண்ட வானவர்கள் வாழ்த்தும் தவசி வள்ளலே அறம் தரும் ஐயனே செந்தூர்வேல.